கோயில் திடலில் அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்பொழுது பரிசு அளிப்பவர் மற்றும் பரிசு பெறுபவர்கள் இருவர் மட்டும் மேடை இருந்தால் மேடை கொஞ்சம் இதா இருக்கும். உறவுகள் தங்களுடைய எவ்வளோ வேலைகளை மெனக்கடல்களை அன்புடன் செய்து வரும் அன்பு தம்பி ராஜேஷ்க்கு மேலும் இந்த விழாவினை மெருகூட்ட செய்த அன்பு தம்பி ராஜேஷ்க்கு விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
யுவன் பவித்ரா யுவன்
டேய், காதுல கொசு கடிக்குது, துரத்தி விட்றா.
தூக்கு தூக்கி விடுங்க.
இந்த காதுலடா, ஏன் காதுலடா?
ருத்ரா கனகராஜ் ருத்ரா
இறங்குடா. அந்த அண்ணா தானே அன்னைக்கு சொன்னேன்.
நாக நாக இங்க தூக்கி விடுங்க.
பானை உடைத்தல் போட்டி பானை உடைத்தல் போட்டிக்கு தெய்வ திருவாளர்கள் we Ponnusamy, B Vasavi அவர்களின் நினைவாக நன்கொடை வழங்கிய அருமை அண்ணன் சமூக துணை செயலாளர் கே பி ஆனந்தன் பிரியா குடும்பத்தாருக்கு விழா குழுவின் சார்பாக நன்றி.
பெண்களுக்கான ஸ்பூன் போட்டி போட்டி எண் பன்னெண்டு.
இந்த பரிசினை வழங்க எங்களுடைய தூண் எங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் பாஸ்கர் அண்ணா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஏன் முடிஞ்சா? சரி சரி. ஆ, அப்புறம் நம்ம எப்படி கேமரா கரெக்ட் பண்ணிக்கிறது? ஆ ஆ வீட்டில் ஆ வீட்டில் கொடுத்துட்டு போயிரு. ஆ நான் என்னை கூப்பிட்றேன் நானா?
அமோகா பாஸ்கர்
சரி சரி, ஓகே. காலைல வந்துடு. அங்கே இரு, ஒன்று அப்படியே நான் பிக்கப். அதான் ஒம்பது மணிக்கு ரெடியாக தம்பி, போதும்.
லெமன் ஸ்பூன் பெண்களுக்கான லெமன் ஸ்பூன் ஆறுதல் பரிசு பொற்கோ
திவ்யா அதையும் அந்த அண்ணாச்சி ஏதோ நடத்துகிறாங்க பத்திரிக்கை சம்மேளனம், என்னன்னே தெரியாது. ஆ, அதான் நம்ம கீதா கேண்டீனு. ஆமாம், நான் உன்னை பிக்கப் பண்ணிக்கிற விடு காலைல வரும்போது. சரி, வா சார்.
பொற்கொடி எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும். பொற்கொடி அழகேசன் எங்கிருந்தாலும் மேடைக்கு வரவும்.
வரலையா? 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 சுதா ஈஸ்வரன் சுதா
ஏய், ஆட்டக்கூடாது தம்பி.
லெமன் ஸ்பூன் பெண்களுக்கான லெமன் ஸ்பூன்.
எடுத்துக்கிட்டா.
அடுத்ததாக ராஜேஸ்வரி மதன். ராஜேஸ்வரி.
நன்றி பாஸ்கர் அண்ணா அவர்களுக்கு. அடுத்தபடியாக பரிசு வழங்க சமூக சின்ன பண்ணாடி ஓடும்பிள்ளை அவர்களை மேடை கலைகிறோம்.
மூன்றாவது இடம் பிரேமா பிரேமா செல்வராஜ். மூன்றாவது இடம் பிரேமா செல்வராஜ்.
இந்த விழால தோப்பது ஜேபில் பங்கத்தில் யார் கலந்துக்கிறீங்களோ அதுவே ரொம்ப முக்கியம். உங்களுக்காகத்தான் வருஷம் வருஷம் இந்த நிகழ்வை நடத்திட்டு இருக்கிறோம். பெண்கள் இன்னும் நிறைய பேர் கலந்துக்கணும். கலந்து கொள்வதெல்லாம் நாங்கள் விழா குழுவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரண்டாவது இடம் சாரதா சசி. சாரதா.
ஏய் ஏய், கீழே உட்காந்துட்டு ஆட்டிட்டு நிக்காதீங்கடா.
இப்ப சாரதா அவர்களுக்கு நம்மளுடைய சின்ன பண்ணாடி நாகேந்திர அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்.
முதலிடம் பி கௌரி பிரகாஷ்.
பிரகாஷ் அண்ணன் அவர்களை மேடை கலைக்கிறோம். பிரகாஷ் அண்ணன் சொன்னாரு, என் ஒய்ஃப் பரிசு வாங்குறது என்னை கூப்பிடுங்கன்னு, அதுக்காக நன்றி சின்ன பண்ணாடி அவர்களுக்கு. அடுத்தபடியாக பரிசுகளை வழங்க அருமை பிரகாஷ் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
ஜூனியர் கேர்ள்ஸ் லெமன் ஸ்பூன் போட்டி எண் பதிமூணு சிவானி மூன்றாவது இடம்.
குழந்தைகள்லாம் போயிட வேண்டாம். என்னுடைய மனைவி மகேஸ்வரனுடைய கும்மியாட்டம் இருக்கிறது, அதனால யாராச்சும் போயிடாதீங்க.
இரண்டாவது இரண்டாவது இடம் அனுநயா.
பிரகாஷ் அவர்கள் மூன்று பரிசுகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் ரித்திகா. ரித்திகா.
நன்றி பிரகாஷ் அவர்கள்.
போட்டி எண் பதினாலு லெமன் ஸ்பூன், ஆண்களுக்கான லெமன் ஸ்பூன்.
ரொம்ப நேர்மையா விளையாட போட்டி இது. யாரும் அனப்பாண்டெல்லாம் போட்டி ஓட்டாம சிறப்பாக விளையாடுங்க. நம்ம சாஜி அவர்கள் அந்த விழா சிறக்க ஸ்பான்சர் பண்ணுவாரு.
மூன்றாவது இடம் எல் ரகுவீரமணி லோகேஷ் சசி கணேஷ்.
ஓவிய போட்டி, ஓவிய போட்டிக்கான முதல் பரிசு கலந்து கொண்ட குழந்தைகளை ஊக்கப்படுத்தும் விதமாக அனைவருக்கும் பரிசு என்னுடைய அன்பு அண்ணன் சந்திரன் அவர்கள் பரிசுகளை வழங்குகிறார்.
அப்படியே அண்ணா அண்ணா இங்க பாரு அண்ணா, இங்க பாரு, இங்க பாரு அண்ணா, இங்க பாரு அண்ணா, ஆ
எல்லாம் கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
அடுத்ததாக தக்ஷா நாகமாணிக்கம்.
அண்ணா இங்க பாருங்க,
அடுத்ததாக துருவநிதி கதிரவன்.
அடி இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்பா. ஆ
துருவநிதி கதிரவன்.
காட்டாதீங்கடா.
அடுத்ததாக தனுஸ்ரீ பவித்ரா.
ஏய் எல்லாம் பின்னாடி வாங்க, எல்லாம் பின்னாடி வாங்க, எல்லாம் பாப்பா டேய் பின்னாடி வாங்க. அடே நில்லை நில்லைங்க, இங்க பாருங்க.
அடுத்ததாக அடுத்ததாக அப்சரா அப்சரா
We Balammal ஆகியோரின் நினைவாக நன்கொடை வழங்கியவர் அருமை அண்ணா சிவகுமார் சசிகலா குடும்பத்தார்.
அண்ணா இங்க பாரு.
சிவனால் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். ஓவிய போட்டிக்கு பங்கேற்ற குழந்தைகளுக்கு தங்களுடைய பெற்றோர் நினைவாக பரிசு வழங்கிய அருமையண்ணன் சிவகுமார் சசிகலா குடும்பத்திற்கு நிர்வாக கமிட்டி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சந்திரனா சிவன் அவர்களுக்கு நன்றி.
சப்ஜூ.
சப்ஜூனியருக்கான ஓவிய போட்டியில் முதலிடம் ஜே அஜய். இதெல்லாம் சொல்லி.
ஓவியர் போட்டிக்கு தெய்வ திருவாளர் ஜே வீராசாமி டி பாலம்மாள் அவர்களின் நினைவாக ஓவியம் வரைந்த குழந்தைகளுக்கு அன்பனன் சிவகுமார் அவர்கள் பரிசுகள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்.
இரண்டாவது இடம் விகாசினி ரகுபதி. முதலிடம் தேஜாஸ்ரீ கார்த்திக். தேஜாஸ்ரீ. சீனியருக்கான ஓவிய போட்டி எண் நாலு.
இப்பொழுது நன்றி பேச்சு பண்ண அடுத்தபடியாக பரிசுகளை வழங்க அருமையண்ணன் ரமேஷ் பின்னர் செல்வண்ணன் அவர்களை மேடை கலைக்கிறோம்.
மூன்றாவது இடம்
நன்றி அண்ணா.
இரண்டாவது இடம் தரணி சந்திரன். முதலிடம் லோகேஷ் ராஜ்குமார். போட்டி எண் அஞ்சு, குழந்தைகளுக்கான ஓட்டப்பந்தயம்.
நன்றி செல்வண்ணா.